ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். தண்ணி எப்படி ஊத்துது பாரு. நம்ம நண்பர்கள் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பயந்து ஓடுறாங்க. சூம் போறேன் பாருப்பா. அட்டே அட்டே எங்க அப்பா, காத்து சிலு சிலு. அப்பா சரியான கூட்டம் வேற. தண்ணி நல்லா. திருமூர்த்தி ஃபால்ஸ் என்ட்ரன்ஸ்குள்ள உள்ள நுழைய போகிற இடத்துல ஒரு கடையில் பார்த்தோம். வெங்காய பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி. வணக்கம் Nattamai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து திருமூர்த்தி ஃபால்ஸுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டரில் இருக்குது. சூப்பர் ஃபால்ஸு, அருமையான ஃபால்ஸுன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியல, போய் பார்க்குறோம், குளிக்கிறோம், வீடியோ எடுத்து ஃபுல்லாக போட போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேமை பாருங்கள், ஆத்தாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பர் டேமுங்க, தண்ணி அவ்வளோ கிடக்குது. அட்டே அட்டே எங்கள் அப்பா, காற்று சிலு சிலு சிலுன்னு அடிக்குது. அருமையாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே தான் அந்த அருவி இருக்குது. அந்த அருவிக்கு போகணும். ஆஹா, திருமூர்த்தி ஃபால்ஸுக்கு போய்கிட்டு இருக்கோம். ரூட்டை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது.
விருமாண்டி படத்துல வர மாடு மாதிரி
மாடு ஒன்று வருது பாருங்க நடு ரோட்டில்.
வாங்க.
ஆத்தாடி காங்கேயங்கால மஜாவா போகுது. திருமூர்த்தி ஃபால்ஸ் என்ட்ரன்ஸ்குள்ள உள்ள நுழைய போகிற இடத்துல ஒரு கடையில் பார்த்தோம். வெங்காய பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, போண்டா, நம்ம ஸ்நாக்ஸ் இருக்குது பாருங்க. மாங்காய் இருக்குது, சூரப்பழம், நெல்லிக்காய், இலந்தப்பழம், அடாடா அடாடா கம்மங்கூழ். இதான் என்ட்ரன்ஸ். உள்ளே அப்படியே வந்து அப்படியே உள்ளே போகணும். என்ட்ரன்ஸில் ஒரு கோயில் இருக்குது. இங்கிட்டு கூழ், வத்தல், மாங்காய் உரைக்குது. குரங்கு ஒன்று வாரு, குரங்கு வண்டியை தள்ளி விட்டுருச்சு.
திரும்பிக்க திரும்பிக்க. கையில
அதான் முன்னாடி இருக்க கோவில். அப்படியே இறங்கி உள்ளே போக போகிறாங்கலாம். சைடில் கடை வீதிகள் இருக்குது, பலாரம் விற்கிறாங்க. கோயில் சூப்பராக இருக்குங்க. மலை ஓரத்தில் குரங்குக்கு உணவளிக்கிறார். இது எவ்வளோ குரங்கு நிற்கிது, ஏகப்பட்ட குரங்கு நிற்கிதே.
ஏய் கையில எதுவும் வச்சிருக்கா, தூக்கி போடு, தூக்கி போடுறா. ஓடிடு ஓடிடு. கையில வச்சுனா புடுங்கி தின்றோம்.
அட்டி தட்டி கலவரமாக இருக்குது.
கப்புன்னு புடுங்கிட்டு போயிருங்க கையில இருக்கிறது.
கோவில் சூப்பர் கோவிலாக இருக்குது.
சரியான ஹீல்ஸ் ஏரியா, சூப்பராக இருக்குது. மலையில் பாருங்கள், இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இப்போ ஃபுல்லாக போகிறோம். தண்ணி வருது மேலே ஃபால்ஸ்லேருந்து. அங்கே தூரத்தில் தண்ணி கிடக்கு பாருங்கள், அதான் டேமு. டேமில் உள்ள தண்ணி. தண்ணி எப்படி போகுதுன்னு பாருங்க. உள்ளே நுழையிறதுக்கு டிக்கெட்டு ஒரு டிக்கெட் அஞ்சு ரூபா. யானைமலை புலிகள் காப்பகம், யானை இருக்கும் பொருக்கு. பரவாயில்லைங்க, சூப்பராக இருக்குது ஏரியா. மேலேருந்து தண்ணி வருது குடிக்கிறதுக்கு பைப்பில். மேலே ஏறி போய்க்கிருக்கோம் டேமை பார்க்க.
ரெண்டு வரலாம் அஞ்சு தூரம்.
இங்கே பாருங்க மக்கள் இங்கிட்டு குளிக்கிறது. ஏ அங்கே பாரு, நல்லா இருக்குது மலையை பாருங்க, எத்தோ துண்டி. இப்போ இந்த சவுண்டு, தண்ணி சவுண்டு கேட்குதுல, அங்கே தான் போகிறோம் குளிக்கிறதுக்கு ஃபால்ஸுக்கு. சூப்பராக இருக்குது. திருமூர்த்தி ஃபால்ஸுக்கு போய்கிட்டு இருக்கோம். நடக்க முடியலை, ஏற முடியலை. தண்ணி நிறையா வருதுங்க, தும்பு தும்முன்னு வருது.
இப்படி ஆறு மாதம் சம்பாரிச்சிட்டு வா.
தண்ணி சூப்பராக வருது, கீழே வருது பாருங்க. பாருங்க மலை எப்படி இருக்குன்னு. இன்னும் அருவியை பார்க்கல, போய்கிட்டே இருக்கான். தண்ணி ஆனால் நிறையா போய்கிட்டு இருக்கு, சூப்பராக போகுது. இங்கே பாருங்க தண்ணி இதில் போகுது, எப்படி போகுது, சரியான பள்ளம். தண்ணி எப்படி போகுது பாருங்க, நிறையா போகுது. சூப்பராக இருக்க போகுது. இன்னைக்கு போய் ஒரு குளியல் தான். தண்ணி எப்படி வருதுன்னு பாருங்க, சூப்பராக ஊற்றுது. அருமையான தண்ணி. தண்ணி ஆனால் நிறையா வருதுங்க, நல்லா போய்க்கிருக்கு தண்ணி. தும்மு தும்முன்னு ஊற்றுது, சூப்பராக போய்க்கிருக்கு, நல்லா போகுது தண்ணி.
இது வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கவா? மலையோட சேர்த்து.
தம்பி சௌக்கியமா? என்ன பண்ணுற தம்பி?
ஏதாண்டா போட்டோ பேச ரஷ்மி.
தம்பி போகிற இடமெல்லாம் பாதையை மறிக்கிறீங்களே, என்ன விஷயம்? தண்ணி போய் போய் இந்த லைனில் எவ்வளோ பள்ளம் ஆயிடுச்சு பாருங்க. இதில் தண்ணி போயிருக்கு, இப்போ தண்ணி போகலை.
இந்த வழியில தான் வந்திருக்கு தண்ணி. இப்போ தண்ணி வந்து வேறு இடத்துல இந்த வருங்க, இது வழியாக வந்திருக்கு. எவ்வளோ பெரிய பாறையெல்லாம் நகட்டி கொண்டு வந்து போட்டிருக்காடே அப்பா. மரத்தை பார்த்தீங்களா இல்லையா, பெருசு பெருசாக இருக்குது. ஒரு வழியாக அருவிக்கு வந்தாச்சு. சூப்பர் அருவி. தண்ணி எப்படி ஊற்றுது பாருங்க. மொத்தம் தொள்ளாயிரம் மீட்ரு, அறநூற்றம்பது மீட்ரு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். எப்படி பாஸ்ட்டு ஊற்றுது பாருங்க தண்ணி. சூப்பர் தண்ணி, கடுமையாக ஊற்றிக்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா சரியான குகை மாதிரி ஒன்று இருக்குது. ஆத்தாடி ஆத்தா, எப்படி ஊற்றுதுன்னு பாருங்க. ஏன் மேலே இருந்து வருது. எங்க அப்பா ஊர் எங்கே தான் இருக்குது. சவுண்டை பார்த்தியா இல்லையா? தண்ணி அப்படியே அங்கேருந்து ஊற்றி இப்படியே வந்து இது வழியாக போகுது. எப்படி வருதுன்னு பாருங்க தண்ணி. தும்மு தும்முன்னு ஊற்றுது. எப்படி ஊற்றுது ஆத்தாடி ஆத்தா, சூப்பராக வருது. ரெண்டு பயலு சொரிஞ்சு பேன் பார்க்குறேன் வருது. எப்படி பேன் பார்க்குறாங்க? நல்லா பேன் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வந்தாச்சு ஃபால்ஸுக்கிட்ட. ஆத்தாடி தண்ணி சூப்பராக ஊற்றுது. தம்பி சௌக்கியமா? என்ன பண்ணுறீங்க? செம்மையாக ஊற்றுது. அட்டேங்க அப்பா, சரியான தண்ணிங்க. தண்ணி சூப்பராக வருது. அடேங்க அப்பா, சரியான கூட்டம் வேற. தண்ணி நல்லா ஊற்றுது, அருமையாக இருக்குது. மேலேருந்து வருது. எப்படி வருதுன்னு பாருங்க. இப்போ சீசன் தான் இருக்குது, தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. குளிக்க வரவங்க வரலாம். ஆத்தாடி செம்மையாக இருக்குது. தண்ணி நல்லா ஊற்றுது. கூட்டமும் சரியான கூட்டம். பழனி சீசனை கண்டு பழனிக்கு வர மக்கள் பூரா இங்கே வந்து குளிச்சுட்டு தான் போகிறாங்க.
போதும்ல, ஆளுக்கு போதும்ல.
சரியான தண்ணி, கூட்டம் அலை மோதுது.
ஓ, நிறையா இருக்கு.
குளியல் ஆடிடு. சூப்பராக இருக்குது. தண்ணி கடுமையாக அருமையாக வருது. மேலேருந்து எப்படி வருதுன்னு பாருங்க.
ஆஹா, நல்லா இருக்கு. இப்போ சீசனு, இப்போ வந்தால் எல்லாரும் சூப்பராக குளிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். செம்ம கும்பல், சரியான கூட்டம். பழனி சீசனு, தைப்பூசத்தை முன்னிட்டு தைப்பூசத்துக்கு பழனிக்கு போகிற ஆள் பூரா இங்கே வந்துட்டு தான் போகுது. அவ்வளோ கூட்டம் இருக்குது, சூப்பராக இருக்குது. லீவு நாளில் இன்னும் ஆள் கூடும், ஏன்னா தண்ணி நல்லா வருது. வாரு எல்லாம் குளிக்கிறத நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. அடா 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 அடா, வெயில் போடுறதுக்கு சரியான வெயில், ஆனால் தண்ணி நல்ல கூலிங், அருமையான கூலிங். ஃபால்ஸு பக்கத்தில் வந்துட்டோம். தண்ணி எப்படி ஊத்துது பாரு. ஆஹா ஆஹா, செம்மையா ஊத்துது, சூப்பரா ஊத்திக்கிட்டு இருக்கு, அருமையா ஊத்துது. நல்ல ஹீல்ஸ் ஏரியா தண்ணி. இது வழியா தான் வரணும், வந்து குளிக்க போறான். சூப்பரா ஊத்துது. நம்ம நண்பர்கள் குளிக்க இறங்கிட்டாங்க, இறங்கிட்டாங்க, உள்ள போயிட்டாங்க. போடு குளியல போடு. நம்ம நண்பர்கள் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போடு, பயந்து ஓடுறாங்க. சின்ன பயல்களா பயப்படுறாங்க. டேய் குளிடா குளிடா ஊத்து.
வீடியோ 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 ஓடுது, வீடியோ ஓடுது.
ஃபால்ஸில் குளிச்சாச்சு. குளிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்ப வேண்டியதான் அப்படியே.
அவ்வளோதான், கிளம்பியாச்சு. தொடங்குதே இங்கே பெரிய சேட்டை ஒன்றுது. தம்பி சூம் போகிறேன் பாருப்பா. சாப்பிட்டியாப்பா? அவ்வளோதாங்க, அருவியிலேருந்து இப்போ கிளம்பியாச்சு. இனி நேராக வீட்டுக்கு தான். நேராக இங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போக வேண்டியதான். சூப்பர் மலை, அருமையான அருவி. திருமூர்த்தி ஃபால்ஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஃபால்ஸு. தண்ணி சூப்பராக வருது, அருமையாக இருக்குது. எல்லோரும் வரலாம், குளிக்கலாம். சூப்பர் ஃபால்ஸு, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அருமையான அருவி, தண்ணி சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. எல்லோரும் வாங்க, நல்லா வந்து குளிங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.